ஹாய். வாங்க, வணக்கம். வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? பேசலாமே. நீங்க பேச வரலையா? நல்லா இருக்கீங்களா? யாருப்பா அது? பேசுங்க. சரி, லைக் போடுங்க. Hi, thank you. Hi Manimaran. Hi hi. வணக்கம். மாலை வணக்கம். மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு. Thank you, thank you so much. Thank you. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு எல்லாருக்கும்? மாலை வணக்கம். லைக் போட்டதுக்கு thanks. 16 பேர் லைவ்ல இருக்கீங்களா? அப்படியே லைக் பண்ணலாமே. இப்ப பாருங்க எப்படி ஓடுறாங்கன்னு மட்டும் பாருங்க எல்லாரும். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். Dindigul Manimaran. Okay, super Manimaran. Dindigul Manimaran.
நீங்கள் எந்த ஊர்? நான் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அரசமலை. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொன்னமராவதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொன்னமராவதிக்கு பக்கத்தில். ஹாய் ராஜேஷ், வாங்க, வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் எழுதுறீங்க இல்லையா? எழுத போகிற எல்லாருக்கும் வந்து ஒரு குட்டி தகவல் என்னன்னா, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் இன்னைக்கு போயிட்டு அப்ளை பண்ணிட்டு வந்தேன். நீங்களும் அதே மாதிரி யாராவது அப்ளை பண்ணாமல் இருந்தீங்கன்னா போயிட்டு அப்ளை பண்ணிட்டு வந்துருங்க. 5 மணிக்கு க்ளோஸ் ஆகிடும். ஓகேவா? ஆல் the best. எல்லாரும் நல்லா எழுதுங்க. தெரியும். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணேன், இப்போ ஒர்க் பண்ணலை.